வன்னியர்களும் பறையர்களும் முடிவு செஞ்சிட்டா தமிழ்நாட்டுல இதுதான் நடக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பரபரப்பு பேச்சு. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவரும் வன்னியர் பறையர் பெரும்பான்மை சமுதாய ஒற்றுமைக்காக பாடுபட்ட அடித்தட்டு மக்களின் உரிமைக்காக போராடிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்த மண்ணை விட்டு பிரிந்து ஓராண்டு காலம் நிறைவடைந்து விட்டார். ஆம்ஸ்ட்ராங் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் பங்கு பெற்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நெகிழ்ச்சி உரையாற்றினார். ஆம்ஸ்ட்ராங் என்னுடைய நண்பர், இந்த மண்ணில் மாற்றம் ஏற்பட வேண்டும், வன்னியரும் பறையரும் ஆட்சியில் அமர வேண்டும் என்று, அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று வெகு நாட்களாக பேசி அதற்கான வேலையை செய்தவர். அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாதது. ஆனால் அவருடைய நோக்கத்தை நிச்சயமாக நான் வென்றெடுப்பேன். வன்னியர்கள் 68 தொகுதியில பெரும்பான்மையாகவும், பறையர் சமுதாயத்து மக்கள் 42 தொகுதியில் பெரும்பான்மையாகவும், 50 சட்டமன்ற தொகுதியில் இருவரும் இணைந்தால் மேலும் வெற்றி பெற முடியும். குறைந்தபட்சம் இவர்கள் முடிவு பண்ணால் 130 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று இந்த மண்ணில் ஆட்சி அமைக்க முடியும். இது ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கனவு. அந்த கனவை நான் நிறைவேற்றுவேன் என்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த அடித்தட்டு மக்களின், பெரும்பான்மை மக்களின், ஆதி தமிழ்குடி மக்களின் அரசியல் உரிமைக்காக, அதிகார உரிமைக்காக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கண்ட கனவை நிறைவேற்றுவேன் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நெகிழ்ச்சி உரையாற்றியிருக்கின்றார். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுகின்ற அந்த தருவாயில் அரங்கில் அமர்ந்திருந்த அத்தனை இரு சமூக மக்களும் கைதட்டி ஆரவாரத்தோடு ஒரு மாற்றத்திற்கான விதை விதைத்திருக்கிறது, ஒரு மாற்றம் நிகழும் என்கின்ற நம்பிக்கையோடு உற்சாகத்தில் திளைத்தனர், உற்சாகத்தில் திளைத்தனர். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய பேச்சு பல இடங்கள்ல, பல இடங்கள் நமக்கு இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், நமக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் யாராரோ இந்த மண்ணை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. வன்னியர்களும் பறையர்களும் ஒரு நாளும் எதிரியாக இருந்ததில்லை. அவர்களை எதிரியாக்கி இங்க குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இரண்டு சமுதாயமும் அரசியல் ரீதியாக ஒன்றுபட வேண்டும். இந்த இரு சமுதாயமும் முடிவு செய்து ஒன்றுபட்டு என்றால் இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி அரியணை நம்மளது நம்மளது என்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அமர வைத்துக் கொண்டு பேசியவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். தகுதி வாய்ந்த தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மண்ணை ஆள வேண்டும் என்று நினைத்தவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தற்போது நம்மிடையே இல்லாதது என்பது இந்த தமிழ் சமுதாயத்திற்கு பேர் இழப்பாக இருக்கு. ஆனால் அவருடைய கனவு பகல் கனவாக மாறாது. இந்த திராவிட கூட்டத்தின் சதியை உடைத்து இந்த மண்ணில் ஒரு மாற்றத்திற்கான ஆட்சியை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிலைநிறுத்துவார். ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலைக்கு நிச்சயமாக நீதி கிடைக்கப்பட வேண்டும், அது வரைக்கும் நான் ஓய மாட்டேன் என்றும் பேசியிருக்கிறார். இதுதான் இந்த பெரும்பான்மை சமுதாய ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடியவர்களுடைய நல்லிணக்கத்திற்கான எடுத்துக்காட்டு, நல்லிணக்கத்திற்கான எடுத்துக்காட்டு.
இந்த தமிழ்நாட்டில மட்டும்தான், உலகத்திலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மண்ணுக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள் கூட இங்கே வந்து இந்த 8 கோடி மக்களை ஆட்சி செய்து சுரண்டி இவருடைய உரிமையெல்லாம் சுரண்ட முடியும். இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவர்களிடம் நாம் கையேந்தி போராட வேண்டிய நிலை இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. இதையெல்லாம் அகற்ற வேண்டும் என்றால், ஆம்ஸ்ட்ராங் அவருடைய நோக்கம் வெல்லப்பட வேண்டும் என்றால், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி அமையப்பட வேண்டும். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பங்கு பெறக்கூடிய ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் அமையப்பட வேண்டும். தமிழருடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கணும். அதுதான். இது ஒரு பெரிய பேராசலா இல்ல, இது ஒன்றும் பெரிய பேராசை இல்லை. தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆளணும். இது ஒரு பேராசையா? இது ஒரு பேராசையா? நிற்கதியாக நிற்கக்கூடிய, நாதியற்று நிற்கக்கூடிய இந்த ஜனங்களுக்கு நியாயத்தை பெற்று தரக்கூடிய ஒரு நீதிமானாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மண்ணை ஆளக்கூடிய காலம் விரைவில் வரும்.